MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சன் டிவியின் புதிய சீரியல் மல்லி. மல்லி சீரியலின் முதல் எபிசோட்டின் சுவாரஸ்ய கண்ணோட்டத்தை இப்போது பார்க்கலாம். சன் டிவியில் பேட்டரி பட புகழ் மணிபாரதி அவர்களின் மல்லி சீரியல் முதல் எபிசோட் பற்றிய சுவாரஸ்ய கண்ணோட்டம் பார்க்கலாம். திரு மணிபாரதி அவர்கள் இதுவரை 400 சிறுகதைகள், 20 நாவல்கள், 100 கவிதைகள், தொடர்கதை ஒன்று எழுதியுள்ளார். மேலும் crane operator to cinema director என்ற இவரின் தொடர் மின்மினி அண்ட் மின்னிதழ் அண்ட் அச்சிதழில் பிரசித்தி பெற்றது. ஏவிஎம் பட நிறுவனம் தாமே முன் வந்து மணிபாரதி அவர்களை இயக்கச் செய்த படம் அன்பே அன்பே. இவரின் பேட்டரி படம் இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டு 50 லட்சம் பேர் வரை பார்த்து பாராட்டி இருக்கிறார்கள். சரி நேயர்களே, சன் டிவியில் மல்லி முதல் நாளிலேயே மனமல்லி அந்த சுவாரஸ்யத்தை இப்போது பார்க்கலாம். சின்ன குயில் சித்ரா அவர்களின் டைட்டில் சாங் சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சப்பப்பா சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே, திரு எம்ஜிஆர் அவர்களின் பிரபல பாடலுடன் தொடக்கம். மல்லி நாயகியின் அறிமுக காட்சியே படு அமர்க்களமாக இருக்கிறது. தனது சகாக்களுடன் சிறுவர்களுடன் சுழற்றியடிக்கும் பம்பரம், தனது பம்பரத்தில் நேர்த்தியாய் சாட்டை சுற்றி வட்டத்துக்குள் உள்ள அத்துணை பம்பரங்களையும் குறிபார்த்து ஓங்கி அடித்து தெறிக்க விடுகிறார் மல்லி. இது சிம்பாலிக்காக மற்ற சீரியல்களுக்கெல்லாம் சவால் விடும் கலக்கலாகத்தான் இருக்கிறது. சுட்டெரிக்கும் வெயிலை மறக்கடிக்கச் செய்யும் கண்களுக்கு குளிர்ச்சியாய் பச்சை பசேலென எங்கும் பசுமையாய் சிறப்பு லொகேஷனில் மல்லி தனது சைக்கிளில் தோழியின் கல்யாணத்திற்காக கல்யாண மண்டபத்திற்கு விரைந்து செல்லும் காட்சி. தோழியின் கல்யாணம் கல்யாண மண்டப காட்சியிலேயே மல்லி குடும்பத்தின் வறுமைச் சூழலை மற்றும் கொடூர அன்னி மூலம் கோடிட்டு காட்டுகிறார் இயக்குனர். மல்லியின் மனமல்லும் துள்ளல்கள், ஆர்ப்பாட்டம், கலக்கல் அத்துணையும் தனது அன்னி முன்பாக அடங்கி விடுகிறது. அன்னியின் அதிகார ஆணவ குத்தல் பேச்சில் மல்லியின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடுகிறது. அடுத்து வரும் எபிசோடுகளில் இந்த கண்ணீர், மல்லியின் கண்களில் வரும் கண்ணீர் வாராதிருக்கட்டும் இயக்குனரே. கட் செய்தால் படுட்ரிமான ஹீரோ. ஹீரோவை அப்பா என அழைக்கும் 6-7 வயதுக்குள் ஒரு சிறுமி. ஹீரோ ஏற்கனவே திருமணமானவரா என்ற சுவாரஸ்ய எதிர்பார்ப்பும் உடன் எகிறுகிறது.
ஹீரோ மல்லியை சந்திப்பது எப்போது? மல்லி தனது அண்ணியை துணிச்சலோடு எதிர்க்கும் அந்த தருணம் எப்போது வரும்? இப்படி முதல் எபிசோடிலேயே பல சுவாரஸ்ய எதிர்பார்ப்புகள் எகிறுகிறது. மல்லி நேர்மறை சக்தியோடு தனது எதிர்ப்புகள் அத்துணையையும் துவம்சம் செய்து வெற்றி காண வாழ்த்துவோம். நேயர்களே, மற்றும் ஒரு பல சுவாரஸ்ய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.